சைபர் எழுபத்தி ஆறு பதினேழு ஐம்பத்தி ஆறு.
தம்பி அப்படியே கொஞ்சம் லைனா நின்று போகலாம்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், என்னென்னா இப்போ வந்து தேர்தல் வந்து காலப்பகுதி நெருங்கியதால வந்து உங்களோட உங்களுக்கு கிடைக்கப்பட்ட சபையில் அனைத்துக்கும் நீங்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
அந்த வகையில் இப்போ உங்களுக்கு சாவச்சேரியும் கிளிநொச்சியும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா தகவல் உண்டு.
ஓ
அது சம்பந்தமாக சொல்ல முடியுமா?
ஓ அது என்னண்டா, இப்போதைக்கு நாங்கள் ஏற்கனவே வின் பண்ணினோம், அதாவது வின் பண்ணினேன்னு சொல்லி இப்போ தேர்தலில் வளர்ச்சியில் வரப்போகிறது வந்து பருத்தித்துறையும் பருத்தித்துறை நகரசபை, பூநகரி பிரதேச சபை, துணுக்கா பிரதேச சபை, இந்த மூன்றும் ஷுவராக எங்களுக்கு வரப்போகுது. அதை விட மட்டக்களப்பும் ட்ரிங்கோவும் இருக்குது. ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த கோர்ட் ரூலிங் கொண்டு வந்திருக்குது, photo copy certified true copy கொடுத்தாங்களே எடுக்க சொல்லி. அதன் அடிப்படையில் நான் பெரும்பாலும் திங்கட்கிழமை தேர்தல் திணைக்களம் வந்து அறிவிக்க மாட்டேன் எதிர்பார்க்குறேன். அப்படி இல்லாட்டி அதன் அடிப்படையில் எங்களுக்கு சாவகச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும் வவுனியாவும் வர்றதுக்குரிய சாத்தியப்பாடுகள் இருக்குது. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுக்குரிய வேலைகளையும் செய்வோம்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து நீங்கள் கிளிநொச்சி சென்றதாகவும், அதாவது பால் பாலிய துஷ்டத்துக்கு உள்ளான சிறுவர்களை போய் சந்தித்ததாகவும், அவர்கள் பெற்றோர்கள் வந்து உங்கள்ட்ட முறைப்பாடிட்டதாகவும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டது. அது உண்மையா? அது சம்பந்தமாக தகவல் அறிவிக்க முடியுமா?
ஓ அது அப்போ எனக்கு இன்றைக்கு என்ன கிழமை, ஞாயிறு அல்ல வெள்ளிக்கிழமை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். வெள்ளிக்கிழமை பின்னர் தான் அந்த பிரச்சனை நடந்தது. சனிக்கிழமை நான் அங்கே போனால் பெற்றோரை சந்திக்க முடியலை. அந்த சந்தப்பட்ட பெற்றோர்களுடைய அவர் அந்த அது சம்பந்தமான ஆட்கள் வந்து வழக்குகளுக்கு போகிறதுக்கு விரும்பலையே என்று சொல்லி தான் எனக்கு சொல்லப்பட்டது. அது வந்து நான் நினைக்கிறேன் என்னென்றால், இப்போ சில விடயங்களை என்றால் அந்த குழந்தை பிள்ளைகள எதிர்காலம் பாதிக்கும் என்று சொல்லி அவை யோசிக்கணும் என்றும் எனக்கு சொல்லப்பட்டது. அப்போ நான் அது சம்பந்தமாக அவையே யோசிக்க சொல்லி முடிவெடுக்க சொல்லி விட்டுருக்கிறேன். ஏனென்றால் அதை அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ணணும், வழக்குகள் போடுறதா இல்லையானா. அந்த பிள்ளைண்ட பதினெட்டு வயசு குறைவேண்டா எனக்கு தெரிய சட்டத்தின்படி அந்த பர்சனல் சேம்பரில் அதில் வச்சு விசாரிக்கப்படும். ஆனாலும் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ண வேணும். அவர்கள் ஆமோதிக்கிற ச சந்தர்ப்பத்தில் அது யார் எந்த யார் குல விட்டிருந்தாலும் சம்பந்தமான வழக்குகளை வந்து போலீஸார் வழக்குகளை பதிவு செய்கிறேன்றால் அதுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டிய இதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் அதுக்குரிய பின்னடிப்பு இருக்கேன் வழமையாக எங்களோட சமூகத்தில் அந்த ஒரு குழந்தை பிள்ளைன்ற இவங்கள் உடனே நியூஸில் அந்த பிள்ளைகளோட பெயர்களையும் படங்களையும் போட்டுன்ற பயப்படுதா பயத்தால் அவை கொஞ்சம் பின்னடிக்கணும்னு எனக்கு சொல்லப்படுது
அவர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடமாக இதே இதை செய்து கொண்டிருக்காகவும் தகவல், அது உண்மையா?
என்று சொல்லி பொதுமக்களுடைய முறைப்பாடுகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கூட அவர் சின்ன பிரச்சனை தானே விடுங்கோ என்று சொல்லுகிற மாதிரியும் சொல்லப்பட்டது. இதோட வெளிநாட்டில இருந்தும் எனக்கு ஒரு கோல் உண்டது, தான் வந்து அந்த பாடசாலையில் படிக்கும் போது கூட த தனக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் நடந்தது. ஆனால் தான் அதை சொல்ல விரும்பல, அந்த நேரத்தில் பயமாக இருந்தது டாக்டர், இப்போ கட்டாயம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் எனக்கு சொல்லப்பட்டது.
அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அப்போது அது இனி நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும் உண்மையாக நடந்ததா இல்லைன்னு. இப்போ குற்றம் யாருக்கும் யாரும் சுமத்தலாம். இப்போ எனக்கும் ஆயிரம் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கணும், நீதிமன்றம் தான் தீர்க்க வேணும். அது உண்மையாக நடந்ததா இல்லைன்றது வந்து நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேணும். ஆனால் அதுக்குரிய வழக்குகளை கொண்டு போக வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது, அதை செய்வோம் நாங்கள்.
அது மட்டுமல்ல, இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து உங்களோட அது ஆடியோக்களை வெளியிட வீடியோக்களை வெளியிட வேண்டாம் என்ற ஒரு இது வந்திருக்கிறது. அது சம்பந்தமாக சொல்ல முடியுமா?
மே எட்டாம் தேதி வரைக்கும் அந்த தடை இருக்குது. அந்த தடையை வந்து அவர்கள் நீடிக்கிறதா இல்லைன்றதை மே எட்டாம் தேதி தான் தீர்மானிப்பார்கள் என்ற ஒரு இதையும் சபாநாயகர் சொல்லியிருக்கிறார். அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற சட்டம் ஒன்று இருக்கிறது, பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்ட் ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்தை மீறித்தான் அதை செய்திருக்கிறார்கள். அதற்காக நான் போய் பாராளுமன்றத்திலே செக்ரட்டரி ஜெனரல், டிப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரலோட கதைக்கும் போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வழமையாக எந்த பிளவுறாக்களும் தாங்கள் அந்த சட்டத்தில் மாட்ட போகிறோம்ன்றவனு ஏற்றுக்கொள்றதில்லை. அப்போ நான் அது பிறகு அதற்குரிய சுப்ரீம் கோர்ட் சட்டவாளரை அணுகிய போது அவர் சொன்னார், திட்ட தெளிவாக இருக்கிறது, அவர்கள் பிழை செய்திருக்கிறார்கள் என்று. ஸோ அதுக்குரிய வழக்குகள் இப்போது பதியப்பட்டு கொண்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கோர்ட் வெக்கேஷன் இருக்கிறது. அது சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படின்னு தொடர்புடைய எனி பர்சன் இருக்குது. எனி பர்சன் என்றால் அதில் ஜனாதிபதியும் இன்க்ளூடிங், அதில் இன்னொரு வசனம் இருக்குது, நீங்கள் சத்திய இலங்கை பிரஜையாக சத்தியப்பட பிரமாணம் எடுத்தீங்களா இல்லையான்ற கதையும் இல்லை. இவன் எடுத்திருக்காவிட்டால் கூட என்றால் அது யாரும் மாட்டுவினம். அதில் எனி பர்சன், இவன் ஜனாதிபதியோ பிரதமரோ யாராக இருந்தாலும் எனி பர்சன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய உரையை திருப்பிப்படுத்தி கதைக்கிறத வந்து சட்டத்தை அந்த பார்ட் ஏ இந்த செக்ஷன் நாலு அஞ்சு ஏழாவதுன்ற இது வந்து penal code section hundred and nineteen ப ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி படி நூற்றி தொண்ணூறாவது பீனல் கோட் செக்ஷன் படி அது ஏழு இப்போ மேக்சிமம் ஏழு வருடம் சிறைக்கு போகக்கூடிய ஒரு ச பெரிய குற்றம். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றம்ன்றது வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு மேலானதாக தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே அதில் பிளவுறாக்கள் தொடர்பாக அட்டர்னி அட் லோ ஒருவர் கூட எனக்கு அதை பாராளுமன்றத்திலே பார்த்துட்டு சொல்லியிருக்கிறார்கள். பண அட்டர்னி சொல்லியிருக்கணும், அவர்கள் பாராளுமன்றத்தில் உங்களுக்குரிய அடிப்படை உரிமை மீறலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம் என்று சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியும் போட்டோம். நாங்கள் அதுக்குரிய நீதிமன்ற வேலைகளை பெரும்பாலும் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இது ஒரு ஹாட் நியூஸாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இப்போ இது நீங்கள் கூறாத விஷயத்தை கூறியதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது நீங்க சொல்றீங்க.
ஓ
இது சம்பந்தமாக அவர்கள் தரப்பிலிருந்து உங்களோட கதை
அது அவர்கள் தரப்பிலிருந்து முதல் சொல்லப்பட்டது. அது நாங்கள் அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் பாராளுமன்ற உரையில் சொல்லியிருக்கிறார், எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஸ்வஸ்தி அருளின் சிங்கத்தை ஒரு விபச்சாரி என்று ஒரு தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி. அது தவிரவும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேரை நான் கத்திரத்தோடது விரலிகள் என்று சொல்லி சொன்னதாக பாராளுமன்றத்திலே கதைத்திருந்தேன். ஸோ அவர்களை என்று நான் சொல்லவில்லை. நான் அவர்களுடைய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இவர்களுடைய பேரையோ நான் சொல்லவில்லை. இவர்கள் ஒரு சில பேர் கொடுத்த முறைப்பாடுகளும் அடிப்படையிலும் அதை விட ஒரு சில முஸ்லீம் சகோதரர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இப்போ சபாநாயகர் அந்த தடையை விதிச்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறார். சபாநாயகர் கூட அந்த இதை விசி விதிக்கிறதுக்கு முன்னம், தடையை விதிக்கிறதுக்கு முன்னம் அதுக்குரிய இன்கொயரி செய்திருக்க வேண்டும். சபாநாயகர் கூட ஒரு அடிப்படை உரிமை, அதாவது வந்து எங்கண்ட நாட்டை பொறுத்த வரைக்குமே இலங்கை அரசமைப்பு சட்டம் தான் எல்லா சட்டத்திலையும் பெரிய சட்டம். அதில் அடிப்படை உரிமை மீறல் வந்து ஜனாதிபதி செய்தாலும் அது அடிப்படை உரிமை மீறல் தான். முள்ளிவாய்க்காலில் எங்கண்ட இனத்தை கொத்து கொத்தா கொலை செஞ்சது ஜனாதிபதி செய்தாலும் அது குற்றம் குற்றம் தான். அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன் இன்னொரு இனிவரும் காலங்களில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் அவர்கள் சுடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஆஹ் அது மட்டுமல்ல, ஆஹ் நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை மீளுருவாக்கம் செய்கிறீர்கள் என்று சொல்லி உங்கள் மீது ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற தகவல் கிடைக்கிறது.
நீதிமன்றத்தில் இல்லை, போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த அது வந்து நான் நினைக்கிறேன் அதற்குரிய ஸ்டேட்மெண்ட் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், நான் அதை கொடுத்திருக்கிறேன். இனி போலீசார் தான் தீர்மானிக்கணும், நான் உண்மையாகவே தீர்மானிக்கிறேனா இல்லையாண்டு. அது என்னென்றால் ஒரு டிக்டாக் தளம் ஒன்று எனது சார்பாக இயங்குறேன்னு சொல்லி நான் அங்கே போய் கதைச்சதன் பிறகு அங்கே வந்து காசு சேர்த்திருக்கிறதை இவர்கள் ஆதாரமாக கொடுத்திருக்கிறார்கள். அங்கே நான் காசு சேர்த்ததோ எனக்கு சார்பாக காசு சேர்த்ததோ எதுவுமே அங்கே நடக்கவில்லை. ஆகவே நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக போலீசார் தான் தீர்மானிக்கணும்னு நினைக்கிறேன். போலீசார் இதை மனச்சாட்சியுடன் அணுகுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. சரி, ஓகே.
ஓகே, நன்றி.